நேயர்கள் அனைவருக்கும் உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சாலையில் கிடந்த 17 லட்ச ரூபாய் ஆக இருந்த பணமூட்டையை காவல்துறையினரிடம் ஒப்படைத்த பெண்ணுக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. மதுரை சிம்மக்கல் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வமாலினி. இவர் சிவபக்தர் என்பதால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பல்வேறு ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் செல்வமாலினி வழக்கம்போல் நேற்றிரவு கோயிலில் இருந்து வீட்டுக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருந்தார். அப்போது மதுரை சிம்மக்கல் அருகே உள்ள வக்கீல் புதுத்தெரு சந்திப்பில் அவர் நடந்து சென்று கொண்டிருந்த போது சாலையின் நடுவே சாக்கு மூட்டை ஒன்று கிடந்துள்ளது. அந்த மூட்டையை பார்த்த செல்வமாலினி அதனை ஓரமாக தள்ளிவிடுவதற்காக தனது காலால் எட்டி உதைத்தார். அப்போது அந்த சாக்கு மூட்டையில் 500 ரூபாய் பணக்கட்டுக்கள் இருப்பது போல தெரிந்துள்ளது. இதனை பார்த்து பதற்றமடைந்த செல்வமாலினி அருகே பாதுகாப்பு பணிக்காக நின்று கொண்டிருந்த காவல்துறை வாகனத்தில் இருந்த காவலரை அழைத்து பணக்கட்டு இருப்பது பற்றி கூறியுள்ளார். பின்னர் சாக்கு மூட்டையை பிரித்து பார்த்தபோது 500 ரூபாய் பணம் 17,50,000 ரூபாய் கட்டுக்கட்டாக இருந்துள்ளது. பாதுகாப்பு பணிக்காக நின்று கொண்டிருந்த வாகனத்தில் இருந்த காவலர் கூறியதன் பேரில் செல்வமாலினி அந்த சாக்கு மூட்டையை விளக்குத்தூண் காவல் நிலையத்துக்கு எடுத்துச் சென்று ஒப்படைத்தார். அப்போது செல்வமாலினியின் நேர்மையை பார்த்து காவல்துறையினர் அவருக்கு பாராட்டுக்களை தெரிவித்தனர். இதையடுத்து சாக்கு மூட்டையில் கிடந்த பணம் யாருடைய என்பது குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். சாக்கு மூட்டையில் கிடந்த பணம் ஹவாலா பணமா அல்லது அந்த பகுதியில் உள்ள மொத்த விற்பனை கடைகளுக்கு சரக்கு வாங்க வந்த வியாபாரிகள் யாராவது கொண்டு வந்த பணமா என விளக்குத்தூண் காவல்துறையினர் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சாலையில் கிடந்த பணத்தை ஒப்படைத்த செல்வமாலினிக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.